தூத்துக்குடி மாநகராட்சி மேயரின் பிறந்தநாளை முன்னிட்டு கட்சி தொண்டர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், தொழிலதிபர்கள் ஆளுயர மாலை அணிவித்து ராஜாக்கள் அணியும் தொப்பி வீரவாள் வழங்கி கேக் வெட்டி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறி கொண்டாடினர். தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தூத்துக்குடி மாநகராட்சியை பல்வேறு வழிகளில் தரம் உயர்த்தி வருகிறார். மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி ஆங்காங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வந்த சூழ்நிலையில் அவற்றிற்கெல்லாம் தீர்வு கண்டு மாநகராட்சி பகுதிகளில் தண்ணீர் தேங்காத வண்ணமும் மாநகராட்சி பகுதிகளில் இரண்டு நாட்களுக்கு ஒருமுறை குடிநீர் சீராக வழங்கியும் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து ஆக்கிரமிப்பு நிலங்களை கையகப்படுத்தி பூங்காக்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர அனைத்து வேலைகளையும் செய்து வருகிறார். இதனால் தூத்துக்குடியில் அவருக்கு நல்ல பெயர் கிடைத்து வருகிறது. இந்த நிலையில் இன்று அவரது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடியில் திமுக கட்சி தொண்டர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், தொழிலதிபர்கள் என பல தரப்பு மக்களும் அவரது அலுவலகத்திற்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கும் வண்ணமாக ஆள் உயர மாலை அணிவித்து வீரவாள் வழங்கி ராஜாக்கள் அணியும் தொப்பி அணிவித்து தாங்கள் கொண்டு வந்த கேக்குகளை அவரை வைத்து வெட்டச் செய்து மகிழ்ச்சியுடன் தூத்துக்குடி மக்கள் கொண்டாடினர். வாழ்த்துக்களை ஏற்றுக்கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமி இன்னும் இந்த மாநகர மக்களுக்காக அதிகமாக உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த பொதுமக்களின் வாழ்த்துக்கள் மூலம் தனக்கு ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.